அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கருடா Test Batch பற்றி தான். இந்த கருடா Test Batch அடுத்த நூறு நாட்களுக்கு உங்களுடைய ஆசைகள் லட்சியங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த கருடா Test Batch அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக கொண்டு போகிறோம். ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக கொண்டு போகிறோம். நீங்கள் மற்ற எக்ஸாம் படித்தாலும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஃபோக்கஸாக குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக பக்காவான ஒரு ஸ்டெடியூலோடு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓகேவா? நான் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த பேட்ச் அப்படிங்கிறது இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. வேலிடிட்டி அப்படின்னா நூறு நாட்கள். ஓகேங்களா? நூறு நாட்கள்னால் நூற்றி ஏழு நாட்கள் மொத்தமாக நம்ம பிளான் வந்து போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான சமச்சீர் புத்தகங்கள் கொடுத்துருவாங்க. தென் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஒன்லைனர் மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் டெஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? டெஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ரேங்க் லிஸ்ட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் யார் டாப்பர்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய சந்தேகங்கள் எதாவது இருந்தால் கேட்டிங்கன்னா உங்களுடைய மார்க்கு உயர்வதற்கு என்னவோ அதை வந்து ஐடியாவாக கொடுப்பாங்க. ஓகேவா? தென் அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் இருக்கும். ஓகேவா? மேக்ஸுக்கு குறிப்பாக மேக்ஸுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் இருக்கும். தென் மற்ற சப்ஜெக்ட்ஸுக்கும் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துருவாங்க. மொத்தமாக எத்தனை டெஸ்ட் நடக்கும் அப்படின்னா நாற்பது தேர்வுகள் வந்து பிளானில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நடந்த டெஸ்ட் பேட்சஸ் இருக்கும்ல, அதுலேருந்து ஒரு பன்னிரெண்டாயிரம் வினாக்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்லேயே உங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கொஷின் கவர் ஆகும். ப்ளஸ் ஒரு பன்னெண்டாயிரம் கொஷின்ஸ். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ? பதினாறாயிரம் கொஷின் கிட்ட நீங்கள் வந்து இந்த ஒரே டெஸ்ட் பேட்சில் அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ எதில் டெஸ்ட்லாம் நடக்க போகுது அப்படின்னா டெலகிராம் ஆப்பில் தான். எதில் டெஸ்ட் நடக்க போகுது அப்படின்னா டெலகிராம் ஆப்பில் தான் டெஸ்ட் நடக்கும். அதுக்குன்னு உங்களுக்கு குரூப் க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ அதில் உங்களை ஆட் பண்ணிடுவாங்க பே பண்ணுறவங்கெல்லாம். ஸோ ஃபீஸ் எவ்வளோ? பிடிஎஃப் ஃபார்மெட்டில் தான் நடக்கும். எல்லாமே பிடிஎஃப்பில் தான். புக்ஸாக இருக்கலாம், மெட்டீரியல்ஸ் மீன்ஸ் டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ இதுக்கு முந்தின நாட்களில் இந்த கருடா டெஸ்ட் பேட்சுக்கு எட்நூறுரூவா ஃபீஸாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். நிறைய நண்பர்கள் வந்து சார் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான், ஏன்னா நிறைய பேரால் பே பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் ஃபீஸை இருநூறுரூபா கம்மி பண்ணியிருக்கோம். அறநூறுரூவா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பே பண்ண மாணவர்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு ரிட்டன் வந்துடும். ஓகேவா? பேலன்ஸ் அமௌண்ட்டு ரிட்டன் வந்துடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம்.
இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நைன் சிக்ஸ் கீழே ஷெட்யூல் இருக்குது, அதை நான் காட்டுறேன். ஓகேவா? Nine six nine eight six four five one two six அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு hi group four test batch அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், உங்களுக்கு அந்த டெஸ்ட் பேட்சோட ஸ்கெடியூல் வந்து சென்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான நம்பர்ஸ்னால் ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப்பே எல்லாமே ஒரே நம்பர் தான். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு அந்த சிக்ஸ் ஹண்ட்ரடை பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுடைய நேம், டெலிகிராம் நம்பரை இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? அல்லது எனக்கு அதெல்லாம் பே பண்ண முடியலன்னா அக்கௌண்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கும் நீங்கள் பே பண்ணலாம். இப்போ ஸ்கெடியூல் பார்க்க போகிறோம். ஸ்கெடியூலை முழுமையாக பாருங்கள். ஓகேவா? சிம்பிளாக நீட்டாக இருக்க போகுது ஸ்கெடியூல். உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் ஒன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி கவர் ஆகுது. டென்த்தில் முதல் மூன்று இயல் தமிழ்லையும், அறிவியலில் முதல் நான்கு பாடங்கள், டென்த்து ஜிகே வரலாறுல ஐந்து, ஆறு மற்றும் ஏழு பாடங்கள், கணிதத்தில் தனி வட்டி உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது இப்படி கொடுத்துட்டு போவோம். நூறு கொஷின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நூறு கொஷின், ஃபுல் டெஸ்ட்டுக்கு மட்டும் இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸும் இதில் கவர் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அது எங்கே இருக்குன்னு நான் காட்டுறேன். ஓகேவா? ஸோ அடுத்த டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதேமாதிரி டென்த்து தமிழ், அறிவியல், வரலாறு, கூட்டுவட்டி. ஸோ அடுத்தது மூணாவது டெஸ்ட்டு நான்காம் தேதி, அடுத்த மூணு இயல், டென்த்து அறிவியல், புவியியல், கணிதம். அடுத்தது டென்த்து ஓல்டு புக்கு, வேணால் ஓல்டையும் நம்ம கவர் பண்ணுறோம். ஓகேங்களா? அதில் மூணு இயல். ஓகேவா? நடப்பு நிகழ்வுகள் மே மாதத்துலேருந்து உங்களுக்கு கவர் ஆகுது. நடப்பு நிகழ்வுகள் மே மாதத்துலேருந்து உங்களுக்கு கவர் ஆகுது, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி தான் எல்லாமே, எல்லா தமிழில் வந்து ஓல்டு புக்கு, நியூ புக்கு ரெண்டும் கவர் பண்ணுறோம். அடுத்தது என்ன, டெஸ்ட்டு செவன் பாருங்கள். டென்த்து ஃபுல்லாக ரிவிஷன், நியூ ஓல்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரிவிஷன் பண்ணிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் நைன்த்துக்கும் ஃபுல் ரிவிஷனும் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸும் அதே நேரத்தில் கூடவே கொண்டு போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நைன்த்து ஃபுல் ரிவிஷன். ஓகேங்களா? ஸோ கடைசியாக இதே ஃபார்மெட்டில் உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் வந்துடும். ஸோ டுவெல்த்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவிஷன்ஸ் வந்து கொடுத்துருப்போம். தமிழுக்கு, சயின்ஸுக்கு, ஜிகேவுக்கு, கணிதத்துக்கு, கரண்ட் அஃபேர்ஸுக்கு தனித்தனியாக ஒரு ஒரு ரிவிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஒரு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தமாக நாற்பது டெஸ்ட்டு. இதுக்குள்ளேயே நீங்கள் வந்து அந்த ஃப்ரீ டெஸ்ட்டு பன்னெண்டாயிரம் கொஷினையும் அட்டன் பண்ணி முடிச்சிருவீங்க. ஏன்னா எல்லாத்தையுமே அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஷெட்யூல் படி இந்த பேமெண்ட் டெஸ்ட் வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளவும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.